Saregamapa senior season 5ஓட dedication ரவுண்டில் சூப்பரான ஒரு ப்ரோமோ வெளியாக இருக்குது. இது யாரோடது, அதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். நம்மளோட arivalagan வந்துட்டு டெடிகேஷன் ரவுண்டில் வந்துட்டு வேறு லெவலில் பாடி அசத்திருக்கிறாரு. என்ன பாடல் பாடியிருக்கிறாரு, யாருக்கு டெடிகேட் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னால், மீசக்கார நண்பா உனக்கு ரோசம் வந்து இந்த பாடலை தான் பாடியிருக்கிறாரு. கண்டிப்பாக நண்பனுக்கு தான் வந்துட்டு டெடிகேட் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அந்த நண்பன் வந்து இப்போ உயிரோட இல்லை, அவரோட மடியில தான் அந்த நண்பனோட உயிர் போச்சுது அப்படின்னு சொல்லி அவ்வளவு ஃபீல் பண்ணி சொல்லியிருப்பாரு. உனக்காக தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பேரு பிருத்திவிராஜ், அவங்களுக்காக தான் வந்துட்டு இந்த பாடலை வந்து டெடிகேட் பண்ணியிருக்கிறாரு. விபி சார் வந்துட்டு இந்த பாடலுக்கு சூப்பரான ஒரு கமெண்ட் சொல்லியிருக்கிறாரு. இப்போ வந்துட்டு எல்லாருமே உயிரோட இருக்கிறவங்களுக்கு தான் டெடிகேட் பண்ணி பார்த்துருக்கு. ஆனால் உயிரோட இல்லாத ஒரு நண்பனுக்காக நீங்கள் டெடிகேட் பண்ணுறதை பார்க்கும்போது அவ்வளவு நெகிழ்ச்சியாக இருக்குன்ற மாதிரி பேசியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் உயிரிழந்த நண்பனோட அப்பாவுமே வந்துட்டு மேடைக்கு வந்திருப்பாங்க. அவங்கள பார்த்ததுமே வந்துட்டு arivalagan அவ்வளவு அழ ஆரம்பிச்சிருப்பாரு தன்னோட நண்பனை நினைச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அப்பாவுமே வந்துட்டு arivalagan வந்து என்னோட மகனோட நெருங்கிய நண்பன் அப்படின்னு, arivalagan வந்துட்டு இப்போ எனக்கு ஒரு மகன் மாதிரி தான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இவ்வளவு ஒரு நிகழ்ச்சியான தருணத்தை வந்து இந்த ஒரு டெடிகேஷன் ரவுண்ட் வந்து கொடுத்துருக்கு. உண்மையாகவே நம்மளோட arivalagan வந்துட்டு வேற லெவல் தான், பாசக்கார நண்பன் அப்படின்னு தான் சொல்லணும். அறிவழகனோட எந்த ஒரு பாடலும் அவரோட டெடிகேஷனும் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. இதுக்காக எவ்வளவு ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்றதையும் சொல்லிருங்க. இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலோட இணைச்சிருங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க.